சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் Balakrishnan, தேனியிலிருந்து Bala's Aanmeegaத்திற்காக மற்றும் ஐயனுடைய ஒரு உண்மை பதிவில் உங்களோடு சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வணக்கம். ஐயனுடைய அற்புதங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அங்க வந்து நடந்த அற்புதங்கள் நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேசாத ஊமை குழந்தைகள் ஐயனால், ஐயனுடைய சித்தியால், ஐயனுடைய பரபிரம்மத்தால் பேச கத்திருக்காங்க, பேசியிருக்காங்க. ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய பேர், நிறைய நிறைய. நான் நிறைய வீடியோஸும் கேட்டிருக்கேன், பார்த்துருக்கேன், உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு அப்படி ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் இன்னைக்கு நான் உங்களோட பேச போறேன். தன்னை சூழ்ந்திருக்கிறவங்களுக்கும், தன்னை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும், தன் ஊர் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அவர் எப்பயுமே நன்மை செய்ய மறந்ததில்லை. ஐயனை மதிக்காதவர்கள் எத்தனையோ பேர், ஐயனை உதாசீனப்படுத்தியவர்கள் எத்தனையோ பேர், ஐயனுக்கு உணவு கொடுக்காமல் கேலி செய்தவர்கள் எத்தனையோ பேர், வேலை செய்யாம சாப்பிட வந்துட்டான்னு சொன்னதுக்கு கையில் துடப்பத்தை எடுத்து வேலை செய்து கூட்டி எடுத்து விட்டு எனக்கு சாப்பாடு போடு என்று சொன்ன மகான், அவரை பற்றி தெரியாமல் எத்தனையோ பேர் உழண்டு கொண்டிருந்த நேரங்கள், இன்று அதை நினைத்து வருத்தப்படுபவர்கள் எத்தனையோ பேர். கணக்கம்பட்டியிலே நடுரோட்டிலே சென்னையை சேர்ந்தவர் அந்த குழந்தைக்கு முருகா என்று பேச வைத்தவர். அப்படிப்பட்ட மகான். மேக்சிமம் பாருங்க, ஐயன் அந்த பேசாதவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு கருணை ஓடோடி கொடுத்துட்றார். அது ஒரு மிகப்பெரிய கருணை உள்ளம் இல்லைங்களா? பரபிரமம், நம்ம ஞான வள்ளல். நான் மிரண்டு போற விஷயங்கள்லாம் அது உண்மைதான். இப்போ இந்த காலகட்டத்தில் நம்மோட அவர் நடத்திட்டு இருக்க விஷயங்கள் நான் பார்த்துட்டு இருக்கேன், நம்ம மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்கேன், அவங்க நடந்ததை என்கிட்ட பகிர்ந்துட்டு இருக்காங்க, உண்மையா நடக்குது. ஆனால் தான் உயிரோடு சரீரத்தோடு அலைந்து கொண்டிருக்கும் போது தன்னை நம்பி வந்தவர்களுக்கு அவர் செய்த அதிசயங்கள் ஏராளம், அற்புதங்கள் ஏராளம். இந்த வீடியோவில் நீங்க பாக்குறீங்கன்னா புண்ணியம் பண்ணியிருக்கணும். பேசுறேன்னா நானால மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். என் சர்க்குருவை, அந்த ஞான வள்ளலை பேசுவதற்கே ஒரு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். சரிங்களா? விக்கல் எடுக்கு நினைக்கிறார் எங்க அப்பா, விக்கல் எடுக்கு. பரவாயில்ல, அவர் தான் நினைக்கிறார், வேற யாரும் நினைக்க மாட்டாங்க.
அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இன்னைக்கு. ஐயன் அதிகமா நீங்க பார்த்து உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க. ஜக்கம்மாள் கோயிலை சுத்தியே கோம்பைக்காடு, கோம்பைப்பட்டி ஏரியாவில் நிறைய இருந்திருக்கார். சரிங்களா? அந்த பால்கார தோட்டம் அந்த பக்கம்ல நிறைய இருந்திருக்கார் ஐயன். அப்ப அங்க இருக்கும்போது ஐயன் பாத்தீங்கன்னா மேக்சிமம் கோமண துணியோட ட்ரெஸ் இல்லாம நிறைய நாள் கோமண துணியோட நிறைய நாள் இருந்திருக்காரு. அங்க அவர் என்னன்னு தெரியல, ஜக்கம்மாளுடைய கருணை. அப்ப ஐயனை பார்ப்பதற்கு இங்கிருந்து நிறைய பேர் போவாங்க. அங்க பாத்தீங்கன்னா குண்டு குழி அந்த ஏரியால பாத்தீங்கன்னா மேக்சிமம் இப்ப போனவங்களுக்கு இப்ப கூட தெரியும், எங்க பார்த்தாலும் குண்டு குழியுமா இருக்கும், கல்லா இருக்கும், பெரிய பெரிய பாறைகளா இருக்கும், இதா இருக்கும் அந்த தெருவுல. ஐயன் என்ன பண்ணுவாருன்னா போற மக்களுக்கு கர்மாவை பொறுத்து விடாம வேலை வாங்குவார். பசி பட்டினியோட நிறைய பேர் வேலை பார்த்திருக்காங்க. என்னடா அப்படி கொள்றாருன்னு அப்படியே முழிச்சு அப்படியே முடியாம மயங்க போட்டு விழுந்தவங்க நிறைய பேர். அங்க விழுந்து தங்களுடைய கர்மாக்களை போக்கிவிட்டு சென்றவர்கள் எத்தனையோ பேர். தங்களுடைய அனுபவங்களை, உண்மைத்தன்மைகளை நிறைய பதிவு பண்ணியிருக்காங்க வீடியோவா. அதுல ஒரு அற்புதமான அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. ஐயன் அங்க போய் இது பார்க்கும்போது மலைவாழ் மக்கள், அங்க ஒரு மலை பார்த்துருப்பீங்க, கோம்பைக்காடை பத்தி போகும்போது அந்த ஏரியா போகும்போது கோம்பைப்பட்டி ஏரியா, ஜக்கம்மா ஏரியாவை சுத்தி பார்த்தீங்கன்னா பக்கத்துல பூரா மலை, பயங்கரமான மலைகள் தான் பூரா. மலைவாழ் மக்கள் நிறைய பேர் அங்கிட்டு இருக்காங்க, அந்த ஏரியால இருக்காங்க அங்க. அதுல ஒரு அம்மா ஐயனை நம்பி ஐயன் மீது பாசம் வைத்து தொடர்ந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய பேர் அதை பார்த்து கவனிச்சிருந்திருக்காங்க, தொடர்ந்து வந்திருக்காங்க. ஐயன் அந்த அம்மாவுக்கு கொடுக்குற வேலை என்ன தெரியுங்களா? போர்வை, ஐயன் ட்ரெஸ்ஸு, ஐயன் கோமண துணி, இதை அலசி போட சொல்லிட்டே இருப்பார். அந்த அம்மாவுக்கு அந்த வேலையை தான் தருவார். பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த துணியை மட்டும்தான் துவைச்சு போட சொல்லுவாராம். அந்த அம்மா சங்கடமே பட மாட்டாங்களாம். வரும்போது வரும்போது ஒவ்வொரு தடவையும் வரும்போது அதே வேலை, அலசி போட்டு அலசி போட்டு போயிட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாள் வந்திருக்காங்க. இந்த அம்மா அலசி போடவும் அலசி போட போயிட்டாங்க. போயிட்டு வந்த நம்ம மாரிமா வா, பாதையில் இருந்த தடத்தில் இருந்த முள்வேலியெல்லாம் புடுங்கிட்டேன், இன்னும் நீ சுத்தி போக வேண்டாம், நேராவே போ. தடத்தில் இருந்த முள்வேலியை பிடுங்கிட்டேன் போ, நீ சுத்தி போன நேரா போ.
எல்லாருக்கும் சொல்லிட்டாரு. கொஞ்ச நேரம் அந்த அம்மா உட்கார்ந்துருக்கு. என்னம்மா நடந்தது, என்ன ஐயன் இப்படி சொல்றாரு? இவர் எல்லாம் அந்த கழட்டி போட்டு ட்ரெஸ்ஸில் போட்டு நடக்கிறாரு. அந்த அம்மா சொல்லியிருக்கு, எனக்கு 2 பிள்ளைகள், 2 பெண் பிள்ளை. இளைய பிள்ளைக்கு வாய் வராது, பிறவியிலிருந்து பேச முடியாது, ஊமை. ரொம்ப மன வருத்தத்தில் ஐயனோட வருவேன். எனக்கு ஐயனை ரொம்ப பிடிக்கும். மற்றவங்களுக்கு எப்படியோ ஐயன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐயன் மிகப்பெரிய எனக்கு கனவுல வந்துட்டார். அதனால என் ஐயனை தொடர்ந்து வர்றேன். எனக்கு இந்த புண்ணியமான வேலையை கொடுத்துட்டு இருக்காரு. அந்த பெண்ணுக்காகத்தான் நான் ஓடி ஓடி வந்து இங்க மயங்கி நின்று ஐயன் காலில் விழுந்துட்டு இருக்கேன். எல்லாருக்கும் புரிந்து விட்டது. ஆஹா, ஐயன் இதுல பயங்கர ஸ்பெஷலிஸ்ட். பேச வைக்கிறதுல ஊமைகளை சரி செய்தல் மிகப்பெரிய அற்புத ஜாலங்கள் செய்தவர் நம் சர்க்குரு. மிக அற்புத ஜாலங்கள். சாம்பார் சாதம் பிரியாணி ஆயிரும், பிரியாணி சாம்பார் சாதம் ஆயிரும். ஒரு வாரத்தினுடைய இட்லி சூடா இருக்கும், ஊசி போச்சோ என்று நினைக்கக்கூடிய சட்டனியும் சாம்பாரும் கம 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 என்று மணக்கும். ஐயனுடைய இருப்பிடத்தில் அந்த அற்புதமான பிரசாதங்களை சாப்பிட்ட புண்ணியவான்கள் நிறைய பேர். அவங்க சொல்லும் போது நமக்கே இறைவா எங்களுக்கு அதை கொடுக்காம போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி மனம் வருத்தம் ஒன்னும் உண்டு. தருவார் ஏதாவது ஒரு வழியில. அப்ப அந்த அம்மா சொன்ன போயிட்டு வந்தோமோ வா, போனவர் நிறைய அந்த புளிய மரம் பக்கத்துல அங்கெல்லாம் இருக்கும் நிறைய, கொஞ்சம் உருவி எடுத்துட்டு வந்து இந்தா அவளை சாப்பிட சொல்லு, கணக்கு சரியாயிடும், போ போய் போய் பொழப்ப பாரு போ. அந்த அம்மா வாங்கி கொண்டு ஓடுகிறது. ஓடோடி போய் அத பிள்ளைக்கு சிங்க சொல்லுது. அந்த பிள்ளை சாப்பிடுது. படிப்படியாக அந்த குழந்தை பேச ஆரம்பித்து ஒரு மாசம் 40 நாளுக்குள்ள அற்புதமாக பேச கற்றுக்கொள்கிறது. ஐயனிடம் அழைத்து வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறத கூட இருந்த அத்தனை ஜனங்களும் பார்த்து மெய் செலுத்திருக்கிறார்கள். அதை பதிவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சர்க்குருவனுடைய ஞான வள்ளல் கணக்கம்பட்டியார் ஐயன் பழனிசாமி ஐயாவுடைய சர்க்குருவுடைய அற்புதங்கள் ஒன்று ரெண்டல்ல. அவர் வைத்திருந்த மூட்டைகள் ஒவ்வொன்றும் நமக்காக சுமந்தவை, நம்மளுடைய பாவம் கர்மாக்களை சுமந்தவை அந்த மூட்டைகள் அனைத்தும். நான் பல வீடியோல சொல்லியிருக்கேன். நீங்கள் இன்றும் ஐயனிடம் போய் அவரிடத்துல ஒப்பிச்சிருங்க.
எனக்கும் அப்படித்தான். ஒரு மாசம் ஃபுல்லா மக்கள் கேட்கறது பூரா சொல்றது பூரா கேட்டு கேட்டு என் உடம்பு அப்படியே பயங்கர வலியாயிடும். காலு கையெல்லாம் பயங்கரமா வலிக்கும். வீட்டுல தூங்க முடியாது நைட்ல. பௌர்ணமி அமாவாசை வந்துச்சுன்னா அப்படியே ஐயனிடத்தை ஒப்படைச்சிருவேன். பூஜைக்கு முன்னாடி ஃப்ரீயாயிருவேன், பயங்கர குஷியாயிரும் பூஜையில. இது ஐயன் எனக்கு கொடுத்து கொண்டு இருக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு. அந்த ஞான வள்ளலை, அந்த பரபிரமத்தை காண ஓடோடி வாருங்க. கணக்கம்பட்டி வாங்க. ஒரு தடவை அந்த மண்ணை மீதிங்க, உங்கள் கர்மாக்கள் அத்தனையும் பொடி பொடியாக சுக்குநூறாக உடைந்து விடும், காலியாயிரும். சரியா? வாங்க, ஐயனுடைய அடுத்த பதிவில் உங்களோடு சந்திக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, Bala's Aanmeegamத்திற்காக. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.